கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். நாம் சின்னவர்களாய் சிறியவர்களாய் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மூலமாய் பலத்த காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டிலே வாசிக்கிறோம். ஆபிரகாமை ஆண்டவர் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னபோது ஆபிரகாம் தனிமையானவனாய் இருந்தான். ஆபிரகாம் தன் தகப்பனுடைய வீட்டையும் தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய இனத்தையும் விட்டு கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நம்பி புறப்பட்டபடியால் ஆபிரகாமை தேவன் பெரிய ஜாதியாக்கினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கும்போது, அவருடைய வார்த்தையை மாத்திரம் நம்பி நாம் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை பெரிய ஜாதியாக மாற்றுகிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினெட்டிலே வாசிக்கிறோம். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஆகார் கைவிடப்பட்ட நிலைமையில் வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருந்த போது பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், அவனை பெரிய ஜாதியாக மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நம் சத்தத்தை கேட்டு நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறு பதினைந்திலே வாசிக்கிறோம். அதற்கு கிதியோன், ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனேசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டிலே நான் எல்லாரிலும் சிறியவன் என்று கிதியோன் சொல்லுவதை பார்க்கிறோம். கிதியோனை ஆண்டவர் மீதியானியர்களுக்கு கர்த்தர் பெரியவனாய் மாற்றினார். கிதியோனை கொண்டு மீதியானர்களை முறியடித்தார். நியாயாதிபதிகள் எட்டு இருபத்தி எட்டிலே வாசிக்கிறோம். மீதியானியர் திரும்ப தலையெடுக்க கூடாதபடிக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள். தேசமானது கிதியோனின் நாட்களில் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்மை தாழ்வாக நினைத்து கொண்டிருக்கலாம். நம்மால் ஒன்று முடியாது என்று நாம் நினைக்கலாம். நாம் இருக்கிற நிலையிலிருந்து உயர முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் தேவன் நம்மை கொண்டு பலத்த காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எரேமியாவை ஆண்டவர் ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார். ஆனால் எரேமியாவோ, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன், நான் பேச அறியேன் என்றார். எரேமியா ஒன்று பத்திலே வாசிக்கிறோம். பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் எரேமியாவை ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் நம்மை ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். ராஜ்யங்களுக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டின் படி சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மை பலத்த ஜாதியாக மாற்றுவார். ஏற்ற காலத்தில் கர்த்தராகிய ஆண்டவர் இதை தீவிரமாய் நமக்குள்ளே நடப்பிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.